ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாமாவளி ரவி பிரக்யா.
ஹ்ருதயஸ்தா ரவிப்ரக்யா த்ரிகோணாந்தரதீபிகா.
ரவின்னு சூரியனுக்கு பேர். அதாவது ஆகமங்கள் என்ன சொல்கிறதுனா, சாமிக்கு உருவம் அமைத்து வழிபடுறத சிறப்பாக சொல்கிறது ஆகமங்கள். அதுவும் சாக்த தந்திரங்கள் மிகச்சிறப்பாக சொல்லும். அதில் பார்த்திங்கன்னா களம் எழுதி வழிபாடு பண்ணுறதுன்னு பேர். ஒரு கோலம், வண்ண வண்ண பொடிகளால் கோலம் போட்டு அதில் வழிபாடு பண்ணுறது மண்டலம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சுவாமிக்கு சின்னதாக பஞ்சலோகத்தில் விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுறா. கோயில்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா கருங்கல்லில் விக்கிரகம் பண்ணி வழிபாடு பண்ணுறா. அதுக்கப்புறம் கிராம தேவதையெல்லாம் பார்த்திங்கன்னா சுதா அப்படின்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்புனால் சிமெண்ட்டுனால் வடிவம் வச்சு வழிபாடு பண்ணுறோம். அப்போது அம்பாளை எப்படி உருவங்கள் அமைத்து வழிபடுவது மாதிரி ரவி பிரக்யா அப்படின்னா தலைக்கு மேலே ஒரு பன்னிரெண்டு அங்குலத்துக்கு மேலே ஒரு சூரியன் இருப்பதாக நினைத்து தியானம் செய்வார்கள். தலைக்கு மேலே, ஒவ்வொருத்தர் தலைக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறார். அது வந்து சூரிய ஒளி மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து உலகில் வந்து அம்பாள் எப்படி இருப்பா, அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாதவள்ளி, யாரும் நேரில் பார்த்ததில்லை, அப்படி இப்படி ஏதோ சொல்லி தான் அதை புரிய வைக்கிறோம். அந்த மாதிரி தலைக்கு மேலே ஒரு சூரியன் இருப்பதாக நினைத்து நம்ம தியானம் பண்ணுறது. கிரீடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஒளிவட்டம் மாதிரி போட்டிருப்பா. கிரீடம், மன்னர்களுடைய கிரீடத்தை பார்த்தா ஒரு ரவுண்டு இருக்கும். அந்த அந்த சூரியனை குறிக்கிறது தான் அது. அதனால் சூரிய வம்சம் சந்திர வம்சம்லாம் சொல்லுவாள். அதில் சூரியனை குறித்து நம்ம சிந்திக்கிறோம். அதுக்கு தான் ரவி பிரக்யான்னு பேர். ஒவ்வொருவருடைய தலைக்கு உச்சியில் பன்னெண்டு அங்குலத்துக்கு மேலே ஒரு ஒரு குறுகிய சூரிய மண்டலம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி நினைத்து அந்த வடிவத்தில் அம்பாளை தியானம் பண்ணுறது. இப்போ மரத்தில் அம்பாளை தியானம் பண்ணுறோம், பஞ்சலோகத்தில் அம்பாளை தியானம் பண்ணுறோம், நம்ம உடம்பு உறுப்புகளில் அம்பாள் இருக்கிறதா நினச்சி தியானம் பண்ணுறோம். அந்த மாதிரி இந்த தியான வகையில் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சூரியனாக நாம் தியானம் பண்ணணும். அப்படி ஒரு சூரியன் இருக்கா அப்படிங்கிற விஷயம் இல்லை, அப்படி இருக்கிறதா நினச்சி தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தாந்திரிக முறை. ஒரு மணி நேரமாக ஒரு விஷயத்தை சொல்கிறோம், அமைதியாரு, பேசாத அப்படின்னு சொல்கிறோம், பேசிகிட்டே இருக்கா அப்படின்னு வச்சுங்க. அதை நிறுத்துறதுக்கு அந்த கவனத்தை, கவன ஈர்ப்புன்னு பேர். அந்த கவனத்தை நிறுத்துறதுக்கு ஒரு கோபமான ஒரு வார்த்தை, சத்தம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒலி, அந்த குழந்தையெல்லாம் பாருங்கள், இந்த வகுப்பறைகளில் இருக்கக்கூடிய குழந்தையெல்லாம் கத்திகிட்டே இருக்கும். அப்போ வந்து வாத்தியார் வந்து ஒரு கோபமான ஒரு ஒலியை வந்து எழுப்பின உடனே அப்படியே எல்லாம் அப்படியே நின்று போகும் அமைதியாக. அப்படி அமைதி பண்ண வைக்கிறது இயல்பாகவே நாம் சூரியனை தியானம் பண்ணுற மாதிரி தலைக்கு மேலே ஒரு சூரியன் இல்லை. இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனையை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நாம் ஒரு வழியை பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி அம்பாளுக்கு சுபாவத்தில் எல்லா வஸ்துவிலையும் அம்பாள் இருக்கா. இது ஒரு செயற்கை முறையிலான தியானம், ஒரு வழிபாடு. இப்போ உஷ் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறேன்னா சத்தம் இல்லாமல் இருங்கோ அப்படின்னு அர்த்தம். ஆனால் உஷ்ஷுக்கும் சத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஒரு வழி. இப்போ கோயிலுக்கு இறைவன் எப்படி இருப்பார் யாருக்குமே தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு வடிவம், அந்த வடிவத்தை வச்சு இதான் சாமி இதான் சாமி அப்படின்னு நம்ம சொல்லி அதுக்குள்ளே அதை நம்மளை நம்மளுடைய கவனத்தை திருப்புறது, நம்மளுடைய கவனத்தை கவர்ந்து இழுக்கிறது. அப்படி இழுத்து ஒரு முறை வச்சுட்டுருக்கா, இந்தந்த மாதிரி வழியில் தியானம் பண்ணுங்கோ, இப்படி இப்படி மாறும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி மாறுறதுக்கு உண்டான ஒரு தாந்திரிகம், உங்களை அறியாமலேயே உங்களை நெறிப்படுத்துகிற முறை தாந்திரிகம்ங்கிறது. உங்களை அறியாமல் உங்களுடைய மனதை வசப்படுத்துவது, உங்களை அமைதிப்படுத்துவது. உங்கள்கிட்ட சொல்லிட்டு பண்ணினா செய்ய மாட்டீங்க. உங்களுக்குள்ளே இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, சபரிமலையில் போய் தனியாக இரு, தனியாக தான் போகணும், இருட்டு பாதை, சாமியே சரணமையப்பான்னு சொல்லணும், இல்லைன்னா புலி அடிக்கும் பாம்பு வரும் அப்படின்னா எல்லாரையும் விட்டு எல்லோரும் ஒதுங்கிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேறு வழியே இல்லை, சுவாமியே ஐயப்பான்னு சொல்லி ஆகணும். பயம் வந்தால் ஒரு செடி அசைஞ்சால் கூட தானாக சொல்லுவீங்க, அந்த சூழலை உருவாக்கும். அந்த மாதிரி இதயத்துக்குள்ளுக்குள்ளே கடவுள் பண்பை பதிப்பதற்கு தாந்திரிக முறைகள் முயலுகிறது. எப்படி சபரிமலையில் ச சரணமையப்பான்னு சொல்லு அப்படின்னு தெய்வ பக்தியை உருவாக்குறது இல்லை, நம்மகிட்ட சுபாவத்தில் இல்லை.
இல்லாத உருவாக்குறது இந்த லலிதா சகஸ்ரநாமம். அந்த மாதிரி ஒரு தியானம், தலைக்கு மேலே ஒரு சூரியன் இருக்கிறதா நினச்சி நீ தியானம் பண்ணுன்னு சொல்கிறான். சரி, அப்படிலாம் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சூரியனை வச்சு நம்ம தியானம் பண்ணுறதுக்கும் ஒரு கத்தியில் அம்பாளை தியானம் பண்ணுறதுக்கும் ஒரு வழக்கில் அம்பாளை தியானம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ? அப்படி ஒவ்வொரு தியானத்துலேயும் ஒவ்வொரு பலன் சொல்கிறா. அந்த வகையில் தலைக்கு மேலே சூரியனாக இருக்கும் இருக்கிற மாதிரி நம்ம தியானம் பண்ணினால் விசேஷமான அறிவு உருவாகும். இந்த விசேஷமான அறிவுனா என்ன? அதுவே நமக்கு புரிய மாட்டேங்குது. என்னென்னா, ஞான சம்பந்தருக்கு பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி அது ஒரு சின்ன குழந்தை, அவர் அவ அப்பா குளிக்க போனார், கரையில் நின்னார். சாதாரணமாக அப்பாவை காணும்னு அழுதார். உடனே அங்கே அம்பாள் பிரத்யட்சமாரா. அந்த பால் ஞானப்பாலை குடித்ததுக்கப்புறம் ஒரு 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 பிரதீபா வந்தது பாருங்க. ஒரு ஒரு மிகச்சிறந்த பண்பு அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு முழு முழுவதுமாய் மாறி போய்விட்டது. அப்பர் பெருமான் முதல் முதல்ல விபூதி வாங்கி தெரிவித்தார் அக்கா கிட்ட வந்து. அப்படி அப் அப்போ அவருடைய வயிற்று வலி அப்படியே குறைஞ்சிது, அந்த நிமிஷமே குறைஞ்சிது. அந்த மாதிரி ஒரு முழுவதுமான திடீர் மாற்றத்தை உற்பத்தி பண்ணும் இந்த ரவி பிரக்யாங்கிறது. அப்படியே உட்கார்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம், என்றைக்காவது ஒரு நாள் அது நிகழ்ந்து விடும். ஒரே நொடி எல்லாம் மாறிவிடும், முழுவதுமாய் மாறிவிடும். அப்படி மாற்றம் உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் இந்த மாதிரி தியானம் பண்ணுறது. அப்போ அந்த தியான என்னென்ன மாதிரி வடிவமாக தியானம் பண்ணணும் அப்படின்னு அபிராமி பட்டர் பல இடங்களில் சொல்லியிருப்பார். பாசாங்குசமும் கரும்பு வில்லும்னு சொல், ஒளி செம்மைன்னு சொல்லுவார். அம்பாளை வேதமாக தியானம் பண்ணு, அம்பாளை வந்து உருவமாக தியானம் பண்ணு, அம்பாளை அருவமாக தியானம் பண்ணு, அம்பாளை ஆகாசமாக தியானம் பண்ணுன்னு சொல்லுவார். அது மாதிரி ரவி பிரக்யா சூரிய ஒளியாக தியானித்தால் என்ன பலன் அப்படின்னா, அதாவது காலத்துக்கு அப்பாற்பட்டு, இடத்துக்கு அப்பாற்பட்டு, நிகழ்வுக்கு அப்பாற்பட்டு திடீர்னு ஒரு விதமான பேராற்றலை தரும் இந்த தியானம், இந்த ரவி பிரக்யாங்கிற தியானம். இந்த ரவி பிரக்யான்னு யாரெல்லாம் சொல்கிறாளோ, இல்லை தலைக்கு மேலே சூரியன் இருக்கா மாதிரி தியானம் பண்ணுறாளோ, அதுதான் அம்பாள். அந்த சூரிய வடிவில் அம்பாள். சூரியனா அம்பாளான்னு கேளு, அம்பாள் தான் சூரியன், சூரியன் தான் அம்பாள். ஏன்னா இது லலிதா சகஸ்ரநாமம், சூரியனை பற்றின சமயம் இல்லை. அந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்குள்ளே சூரியனாவே அம்பாள் இருக்கா அப்படின்னு நம்ம தலைக்கு மேலவே இருக்கா அப்படின்னு நினச்சி நம்ம தியானம் பண்ணினால் எப்படி வந்து ஒரு ஞானம் திடீரென்று ஒரு மாற்றம் முழுவதுமாய் மாறி போகின்ற மாற்றம். வெடியில் நெருப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெடி இருந்த விஷயம் வேறு, நெருப்பு வச்சதுக்கு அப்புறம் இருந்த விஷயம் வேறு. அந்த மாதிரி ஒரு திடீர் மாற்றத்தை இந்த நாமாவளி சொல்லும்.
நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம எங்கே இனிமேலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு வரும். தளர்வு அறியா மனம்னு பேர். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு திடீர் மாற்றத்தினால் அனைத்து நன்மைகளையும் கொண்டு வந்து தரக்கூடியது. சூரியனுடைய கதிர் படைக்கும் காக்கும் அழிக்கும். அக்னியால் அழிக்க தான் முடியும், சந்திரனால் காக்க தான் முடியும். சூரியனுடைய கதிர்னால் படைத்து காத்து அழிக்க முடியும். அவ்வளோ சிறப்பு சூரியனுடைய கதிருக்கு உண்டு. அப்படிப்பட்ட சூரியனுடைய கதிருக்குள்ளே அம்பாளை தியானம் பண்ணி ஒரு புத்துணர்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையோ, ஒரு வாழ்விற்கான ஒரு புதிய பாதை, வாழ்விற்கான ஒரு மிகப்பெரிய தெளிவு, அதை தரக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர்மகா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.